ஓம் சாந்தி. 19-10-2025. அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் சேவையில் கள்ளம் கபடமற்ற வார்த்தை, பணிவான ஸ்திதியின் பேலன்ஸ் வைத்து பாபாவை பிரத்யக்ஷம் செய்வதற்காக யோகா பண்ணலாம். நான் ஆத்மா இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு அழகான வெண்மையான நட்சத்திரத்தை போல மின்னிக் கொண்டிருக்கின்றேன். நான் பாக்யசாலி ஆத்மா. என்னுடைய நெற்றியில் பாக்யத்தின் ரேகைகள் மின்னிக் கொண்டிருக்கின்றன. என்னுடைய கண்களில் ஆன்மீக தன்மை இருக்கின்றது. என்னுடைய வாய் மூலமாக உயர்ந்த வார்த்தைகள் வெளிப்படுகின்றன. என்னுடைய உதடுகளில் ஆன்மீக புன்னகை இருக்கின்றது. கைகளில் பரமாத்மாவின் அனைத்து கஜானாக்களும் நிறைந்த ரேகைகள் இருக்கின்றன.
என்னுடைய ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு பாக்கியம் இருக்கின்றது. இதயம் முழுவதும் பாபாவுடைய அன்பால் நிறைந்துள்ளது. சிவ பாபா உயர்ந்த கர்மம் என்ற பேனாவினால் என்னுடைய பாக்கியத்தை வரைய வைத்துக் கொண்டிருக்கின்றார். பாக்கியசாலி ஆத்மா நான். நான் சம்பூர்ணமான தூய்மையான ஆத்மா. சங்கல்பம், வார்த்தை, கர்மம் மற்றும் சம்பந்தம் தொடர்பில் சம்பூர்ண தூய்மையாக இருக்கின்றேன். தூய்மையின் காரணத்தினால் என்னுடைய ஜட சித்திரத்திற்கு முன்பாகவும் பக்தர்கள் தூய்மையை வேண்டுகின்றனர்.
தூய்மையினால்தான் சுயராஜ்யம், அதாவது அளவற்ற சுகம், அமைதி, செல்வம் நிறைந்த உலகம் உருவாகிக் கொண்டிருக்கின்றது. நான் உலகை மாற்றம் செய்யக்கூடிய ஆத்மா, குழப்பமடைவதில்லை. எனக்கு எந்த காரணத்தினாலும் துக்கத்தின் அலைகள் அனுபவமாவது இல்லை. பெயர், புகழ், மரியாதையின் ஆதாரத்தில் எனக்கு சுகம் அனுபவம் ஆவது இல்லை. எனக்குள் ரியலைசேஷன் ஏற்படுகின்றது. பெயர், புகழ், கௌரவம், மரியாதை, சாதனங்கள் இவை அனைத்தும் அழியக்கூடியது, கொஞ்சம் காலத்திற்கானது. இதன் மூலம் அழிவற்ற சுகம் கிடைக்க முடியாது. இப்போது நான் பாபாவுடைய துணைவனாக ஆகி உலகத்திற்கு நன்மை செய்பவராக ஆகி புதிய சுகம் சாந்தி நிறைந்த உலகத்தை உருவாக்கிக் கொண்டிருக்கின்றேன். நான் மாஸ்டர் சர்வசக்திவான். அனைத்து சக்திகளும் சமயப்படி தன்னுடைய உதவியை செய்து கொண்டிருக்கின்றது. நான் தீவிர முயற்சியாளர் ஆத்மா. மாஸ்டர் வள்ளலாக இருக்கின்றேன். மற்றவர்களின் பலவீனமான சுபாவ சன்ஸ்காரம் என் மீது பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. ஊக்கம், உற்சாகம் மற்றும் பணிவின் சமநிலையில் இருக்கின்றேன். பணிவாக இருப்பதால் ஒவ்வொரு சேவையில் வெற்றியும் மேலும் அதிகமாக பாபாவுடைய பிரத்யக்ஷதாவும் ஏற்படுகின்றது.
சேவையில் எப்போதும் சுயநலம் இல்லாமல் பலனை எதிர்பாராத சேவை செய்யக்கூடிய திருப்தியான ஆத்மா நான். என் தொடர்பில் வரக்கூடிய அனைத்து ஆத்மாக்களுக்கும் திருப்தியை சேவிக்கின்றேன். நான் மற்றும் என்னுடையது என்ற தேக அபிமானத்தை முற்றிலுமாக அழித்து பாப் தாதாவின் பாதுகாப்பின் குடை நிழலில் இருக்கின்றேன். இந்த நிலையை சிறிது நேரம் அனுபவம் செய்வோம்.
இதயத்தின் இறுதி ஆசை இதுதான். இதயத்தின் இறுதி ஆசை இதுதான். பாபா உன்னை போல் ஆகுவதேதான். நெருக்கமும் உண்டு, நேசமும் உண்டு, இருப்பினும் வாக்கை காத்திட வேண்டும். இதயத்தின் இறுதி ஆசை இதுதான். பாபா உன்னை போல் ஆகுவதேதான். நெருக்கமும் உண்டு, நேசமும் உண்டு, இருப்பினும் வாக்கை காத்திட வேண்டும்.
நீயோ எத்தனை நிரகங்காரி, ஏனோ எங்கள் சேவாதாரி. நீயோ எத்தனை நிரகங்காரி, ஏனோ எங்கள் சேவாதாரி. வார்த்தேன் அன்பின் சாகரத்தை வாழ்க்கை என்னும் பாத்திரத்தில். இதயத்தின் இறுதி ஆசை இதுதான். இதயத்தின் இறுதி ஆசை இதுதான். பாபா உன்னை போல் ஆகுவதேதான். நெருக்கமும் உண்டு, நேசமும் உண்டு, இருப்பினும் வாக்கை காத்திட வேண்டும்.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.